Audio Jungle.
இப்போ நான் சொல்லக்கூடிய செய்திகளை நல்லா தெளிவா கவனிச்சுக்கோங்க, உங்களுக்கு தேர்வுல ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இப்ப TNPSC கேட்கப்பட்ட ஒரு வினா, வை என்னும் வேர்ச்சொல்லின் ஏவல் வினைமுற்றை கண்டறிக. என்னது? ஏவல் வினைமுற்று. ஏவல் வினைமுற்று அப்படின்னா என்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு நபரை இந்த வேலையை செய்யும்படி ஏவுவது, அதாவது கட்டளையிடுவது. இந்த வேலையை செய்யடா, நீ இந்த வேலையை பாரு, இந்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து நம்ம அந்த வேலையை செய்யும்படி கட்டளையிடுவது. சரிங்களா? இங்க பாருங்க, வை என்னும் வேர் சொல்லின். அப்ப வை, வை அப்படிங்கிறது என்னது? ஒரு கட்டளை சொல் தான் இல்லைங்களா? வை தம்பி அங்க இருக்க பொருள் எடுத்து வந்தீங்க வை, அண்ணா இங்க இருக்க எடுத்து போய் அங்க வை அப்படின்னு சொல்லி அந்த வை அப்படின்னது கட்டளை சொல், அதாவது ஏவு சொல் தான். சரிங்களா? அப்ப வை அப்படிங்கிறது ஒரு ஏவு சொல் தான். இந்த விடைகள்லாம் பாருங்க, வைத்த, வைத்து, வைத்தது, வைத்தால், வை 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 அப்படின்னு வந்திருக்கா. இந்த வேர் சொல்லில் இருந்துதான் இந்த சொல்லெல்லாம் உருவாயிருச்சு இல்லைங்களா? அப்ப இதுல எது வினைமுற்று? சரிங்களா? ஏவல் வினைமுற்று. அப்ப இதுல எது வினைமுற்று அப்படிங்கிறத இப்ப நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இந்த சொல்லிலிருந்து வை அப்படிங்கிற ஒரு வேர் சொல்லிலிருந்து உருவாகிய ஏவல் வினைமுற்று, அதை தான் இப்ப நம்ம கண்டுபிடிக்க போறோம். இதுல பாருங்க, இப்ப இந்த நான்கு விடைகளும் நல்லா தெளிவா பாருங்க. வைத்த அப்படிங்கிறது இது என்னது? இது வந்து ஒரு பெயரெச்சம். வைத்த புத்தகம், இந்த சொல்லானது முழுமை அடையல. வினைமுற்று அப்படின்னா என்னது? அந்த சொல்லானது முழுமை அடைந்திருக்கணும். சரிங்களா? அப்ப பாருங்க, வைத்த புத்தகம் இது முழுமை அடையல. அப்ப என்னது? இது வந்து ஒரு பெயரெச்சம். அப்ப எச்சம் வராது, நமக்கு தேவை வினைமுற்று தான். பாருங்க, வைத்து இது என்னது? இது வந்து ஒரு வினை எச்சம். ஏன்னா வைத்து போனான் அப்படின்னு வரும் இல்லைங்களா? அப்ப இதுவும் எச்சம், இதுவும் நமக்கு வராது. சரிங்களா? அப்ப பாருங்க, வைத்தது, வைத்தது அப்படிங்கிறது என்னது? ஒரு வினைமுற்று. சார் அப்ப வினைமுற்றா, அப்ப இது ஆன்சர் சரி அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம்? நிறைய பேர் இதை தான் சரி சரின்னு பண்ணிடுவோம் இல்லைங்களா? அடுத்த ஆப்ஷனும் பாருங்க. சரிங்களா? வைத்தால், இதுவும் வினைமுற்று தான். சரிங்களா? அப்ப சார் நமக்கு வினைமுற்று தான் தேவை. ஆனா இங்க பாருங்க, சியும் வினைமுற்று தான், டியும் வினைமுற்று தான். இதுல ரெண்டு இருக்க எது அப்படிங்கிறது ஒரு குழப்பம் வரும் இல்லைங்களா? இங்கதான் இப்ப நான் சொல்லக்கூடிய அந்த நுணுக்கமான வேறுபாட்டை நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நான் பாருங்க, ஏவல் வினைமுற்று. ஏவல் வினைமுற்று அப்படின்னா என்னன்னு சொன்ன, எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு நபரை ஒரு வேலையை செய்யும்படி ஏவுவது, அதாவது கட்டளை இடுவது தான் ஏவல் வினைமுற்று அப்படின்னு சொன்ன இல்லைங்களா? இப்ப இந்த இரண்டையும் நல்லா தெளிவா பாருங்க. சரிங்களா? இந்த வினைமுற்று இது என்ன வகையான வினைமுற்று பாருங்க. வைத்தது, வைத்தது என்னது? அது அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கா? அப்ப இது என்னது? அக்ரிணையில வரக்கூடிய ஒருமை, அதாவது ஒன்றன் பால் வினைமுற்று. சரிங்களா? இப்ப பாருங்க, வைத்தாள், இது என்னது? ஆள் அப்படிங்கிறது என்னது? பெண்பால். அப்ப உயர்திணையில வரக்கூடிய பெண்பால் வினைமுற்று. சரிங்களா? அப்ப நம்ம அக்ரிணை இது உயர்திணை. இப்ப இது இரண்டுக்கும் பாருங்க, அக்ரிணில நம்ம ஒரு செயலை செய்யும்படி இந்த கல் மண் இதெல்லாம் அக்ரிணை தானே, விலங்கா இருக்கட்டும் எதா இருக்கட்டும் அது அக்ரிணில தானே வரும். அது வந்து இன்னொருத்தனை வந்து ஒரு வேலையை செய்ய சொல்லி ஏவுமா? சரிங்களா? பெரும்பாலும் நடக்காது இல்லைங்களா? ஆனா அதே மனிதர்கள் பாருங்க, நாம ஒருத்தர் வந்து ஒரு வேலையை செய் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த ஏவுதல் நடக்கும் இங்க இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி அக்ரிணை உயர்திணை வருகின்ற பொழுது உயர்திணைக்கு தான் நம்ம முதல் உரிமை கொடுக்கணும். சரிங்களா? ஏவல் வினைமுற்று. உயர்திணை இல்லாத பொழுதுதான் நம்ம என்னது அக்ரிணைக்கு போக வேண்டும். சரிங்களா? அக்ரிணை அப்படிங்கிறது இரண்டாம் பட்சமாக தான் பார்க்க வேண்டும். முதல் உரிமை நம்ம உயர்திணைக்கு தான் தர வேண்டும். அப்ப ஏவல் வினைமுற்று அப்படிங்கிறது வைத்தால் டி தான் சரி. சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இதுவும் வினைமுற்று இதுவும் வினைமுற்று தான். ஆனா இது அக்ரிணையில ஒன்றன் பாலைக்கு இருக்கக்கூடிய வினைமுற்று, இது வந்து உயர்திணையில வரக்கூடிய வினைமுற்று. சரிங்களா? அப்ப இந்த மாதிரி அக்ரிணை உயர்திணை வருகின்ற பொழுது உயர்திணைக்கு தான் நம்ம முதல் உரிமை கொடுக்கணும். அதுதான் விடையாகவும் இருக்கும். சரிங்களா? உயர்திணை இல்லாத பொழுதுதான் நம்ம அக்ரிணைக்கு போகணும். உயர்திணை இருக்கின்ற பொழுது உயர்திணைக்கு தான் முன்னுரிமை கொடுத்து அதுதான் விடையா இருக்கும். அப்ப ஏவல் வினைமுற்று அப்படிங்கிறது இங்க என்னது? வைத்தாள். இப்போ வந்து உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி தேர்வுல விடைகளை ஆராயும் போது சரிங்களா, என்ன கொடுத்துருக்காங்க? வினைமுற்று தான் தேவை. சரிங்களா? அப்படி தேவை போது இது ரெண்டுமே எச்சமாயிடுச்சு. அப்ப இது ரெண்டுமே வராது இல்லைங்களா? அப்ப இதுவும் வினைமுற்று இதுவும் வினைமுற்று, இதுல ஏதேனும் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். அப்ப இதுக்கும் இதுக்கும் என்ன வேறுபாடு என்று பார்க்க வேண்டும். அதனை ஆராய்ந்து அதுல எது சரி அப்படிங்கிறது தெளிவான ஒரு முடிவை எடுப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? இனிமே தேர்வுல எங்கேயுமே தடுமாற மாட்டீங்களா? தடுமாற மாட்டீங்க.